அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு. வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் பதவி உயர்வு வேண்டுபவர்களுக்கு பதவி உயர்வு தரும் திருப்புகழ் பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த திருப்புகழ் பாடலானது அருணகிரிநாதரால் திருச்சி லால்குடி செல்லும் வழியில் உள்ள மாந்துறை என்ற திருமாந்துறை ஊரில் பாடப்பெற்றது. இங்க அமரவனேஸ்வரர் என்ற திருத்தலம் உள்ளது. இங்க மூலவராக சிவபெருமானும் ஆதிசக்தி தாயும் இருக்காங்க. இங்க முருகப்பெருமானானவர் ஒரு முகமும் நான்கு கைகளுடனும் இருக்கின்றார். இங்க அருணகிரிநாதர் இந்த பாடலை பாடியிருக்காரு. வாங்க பாடலை பார்க்கலாம். ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து அயர்ஞ்சுதளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோட ஊங்கிருமல் வந்து வீங்குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர்ப்போமுன் ஓங்குமயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே வேங்கையும் உயர்ந்த தீம்புணமிருந்த எந்திழையின் இன்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே மாங்கனியுடைந்து தேங்கு வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர் தவறும்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்திலே பாருங்க. நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வும் வேணும் அப்படின்றத பத்தி விரிவா சொல்லியிருக்காரு. வாங்க பாடலுடைய பொருள் விளக்கத்துல போகலாம். நன்றாக இருந்த குடல் வளைவுற்று கூன் வீழ்ந்து விழவேண்டிய பற்கள் தளர்ச்சி அடைந்து ஆய்ந்து ஓய்ந்து மனம் தடுமாற்றம் அடைந்து வரவேண்டிய கடன்களை வாங்க வேண்டிய இடங்களில் வாங்கி இவ்வாறே பல ஆண்டுகள் செல்ல படுத்த படுக்கையாகி மிகுந்த இரும்பல் நோய் ஏற்படும் வீங்கவும் குடலும் நோய் உற்று சோர்வடைந்து உணர்ச்சியும் அடங்கி உயிர் போவதற்கு முன்பு விளங்கி நிற்கும் மயில் மீது நீ வந்து யான் விண்ணுலகு அடைவதற்கு நீ மனம் இணங்கி நிலை பெற்ற உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. வேங்கை மரங்களும் உயரமான இனிய தினைப்பயிர்களும் மிகுந்த வயலிலே இருந்த அழகிய தேவி வள்ளியின் இனிய மணவாளனே, வேண்டிக் கொள்ளும் அடியார்கள் கொள்ள வேண்டிய பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய திருவடிகளை அருள் புரிபவனே. மாம்பழம் உடைந்து அதன் சாறு வயலில் நிறைந்து சிறந்த நெற்பயிர் விளையும் வளமான சோழ நாடனே, தேவேந்திரனும் பரவி போற்ற நின்ற திருமாந்துறை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலை முழு நம்பிக்கையோட குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து படிச்சு வாங்க. உங்களுடைய வேண்டுதலான வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் கிடைக்கும். அதே போல் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு வேண்டியதெல்லாம் முழு நம்பிக்கை, பரிபூரண நம்பிக்கை முருகன் மீது இருக்கணும். அருணகிரிநாதரும் அதுக்கு பரிபூர்ணமாக அருள் புரிவார். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.